அண்மை செய்தி. சென்னை மாநகராட்சி தற்காலிக பணியாளர்களுக்கு பயோமெட்ரிக் முறையில் வருகை பதிவு செய்யப்பட இருப்பதாக தகவலானது வெளியாகி இருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். அடுத்த மாதம் முதல் தற்காலிக பணியாளர்களின் ஊதியத்தை வங்கி கணக்கில் செலுத்தவும் முடிவானது எடுக்கப்பட்டிருப்பதாக தகவலானது கிடைக்கப்பட்டிருக்கின்றது. அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். போலி ஆட்களை கூடுதலாக கணக்கு காட்டி முறைகேட்டில் ஈடுபட்ட அதிகாரிகளுக்கு இதன் மூலமாக செக் வைக்கப்படும் என்ற தகவலுமானது கிடைக்கப்பட்டிருக்கின்றது. மேலும் கூடுதல் விவரங்களோடு இணைப்பில் இருக்கிறார் செய்தியாளர் மகேஷ். மகேஷ், தற்பொழுது பயோமெட்ரிக் முறையில் பதிவானது செய்யப்படும் என சென்னை மாநகராட்சி தரப்பிலிருந்து தகவலானது வெளியிடப்பட்டிருக்கின்றது. விவரங்கள் என்னவாக இருக்கின்றன?
வணக்கம் பிரீதா. சென்னை மாநகராட்சியில பாத்தீங்கன்னா 8000 தற்காலிக பணியாளர் வந்து நாள்தோறும் சென்னை மாநகராட்சியில சுகாதாரத்துறை, அதே போல பள்ளித்துறை, அதே போல உணவுத்துறை உள்ளிட்ட பல்வேறு துறைகளுக்கு என்று சென்னை மாநகராட்சியில சுமார் 18 துறைகள்ல 8000 தற்காலிக பணியாளர் வரை பணிபுரிந்து வருவதாக தகவலானது கிடைத்துள்ளது. அதன்படி அவர்கள் அனைவரும் மண்டல குழு மூலமாக கணக்கீடு செய்யப்பட்டு அவர்கள் பணி எந்த நேரத்துக்கு வருகிறார்கள், எத்தனை பேர்கள் பணிக்கு வருகிறார்கள் என்கின்ற விவரங்கள் கணக்கீடு செய்யப்பட்டு அவர்களுக்கு மாதம் 752 ரூபாய் வரை பணி ஊதியமாக நாள்தோறும் வழங்கப்பட்டு வரக்கூடிய சூழ்நிலை. அவர்கள் அனைவருக்கும் அந்த ஊதியம் என்பது மாதத்திற்கு மொத்தமாக கிடைக்கிறதா என்பது கேள்வியாக தான் பார்க்க முடிகிறது. என்னதான் மாநகராட்சி நிர்வாகம் 752 ரூபாய் என்பது ஒரு நாள் ஊதியமாக கணக்கீடு செய்யப்பட்டு மாதத்திற்கு வழங்கும் பொழுது அதில் பல்வேறு குளறுபடிகள் ஏற்பட்டு அதிகாரிகளும் குறிப்பாக சூப்பர்வைசராக இருக்கக்கூடிய அவர்களும் கையாடல் செய்து வருவதாக பல்வேறு குற்றச்சாட்டுகள் மாநகராட்சி ரிப்பன் மாளிகை நோக்கி வந்து கொண்டிருந்த சூழ்நிலையில அதிகாரிகள் குறிப்பாக மாநகராட்சியினுடைய மேயர், துணை மேயர் உள்ளிட்ட உயர் பதவியில் இருக்கக்கூடியவர்களுடைய கவனத்திற்கு வந்ததை அடுத்து இந்த பிரச்சனை குறித்து மாநகராட்சி உன்னிப்பாக கவனித்ததை அடுத்து இவர்கள் அனைவரும் பயோமெட்ரிக் குறிப்பாக விரல் ரேகை மூலமாக தான் அரசு ஊழியர்கள் வருகை பதிவு என்பது அடையாளம் காணப்பட்டு வந்த சூழ்நிலையில அவர்கள் அனைவரும் முக அடையாளம் மூலமாக பயோமெட்ரிக் வசதியை சென்னை மாநகராட்சி நிர்வாகமானது அடுத்த மாதம் முதல் அறிமுகம் செய்யப்பட இருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கு. ஏறக்குறைய 8000 பேர்கள் வந்து பணியில் இருப்பதை இதன் மூலமாக உறுதி செய்ய முடியும். இதன் மூலமாக பணிகளுக்கு யார் வந்தாலும் கட்டாயம் 8 மணி நேரம் என்பது பணி செய்ய வேண்டும். சிபாரிசின் அடிப்படையில் சொந்த பணிகளுக்கும் அல்லது மற்ற காரணங்கள் சொல்லி தட்டி கழிக்க முடியாத ஒரு சூழ்நிலைகளுக்கு இந்த பணி செய்பவர்கள் ஆளாகி இருப்பதை பார்க்க முடிகிறது. ஏற்கனவே பல்வேறு சூப்பர்வைசர்கள், அதிகாரிகள் பொய் கணக்குகள் காட்டி சுமார் 50 பேர்கள் பணிக்கு வந்தால் 100 பேர் பணிக்கு வந்ததாக கணக்கு காட்டி மாதம் மாதம் பல ஆயிரம் ரூபாயை கொள்ளையடித்தது. இதன் மூலமாக மாநகராட்சிக்கு பல புகார்கள் தொடர்ந்து வந்ததை அடுத்து இதற்கு ஒரு முற்றுப்புள்ளியானது வைக்கப்பட்டிருக்கிறதை பார்க்க முடியுது. மேலும் அவருடைய பணிக்கு வரக்கூடிய நபருடைய வங்கி கணக்கு தான் மாதம் மாதம் ஊதியமானது செல்லும் என்பது இதன் மூலமாக உறுதிப்படுத்தப்பட்டு இருப்பதான் பார்க்க முடியுது. சென்னை மாநகராட்சியில 8000க்கும் மேற்பட்ட தற்காலிக பணியாளர்கள் ஊதியத்தை பெற்று வரக்கூடிய சூழ்நிலை இந்த ஒரு வாய்ப்பு என்பது நேரடியாக குறிப்பாக டிஜிட்டல் ஆப் மூலமாகவே இந்த பணம் வங்கிகள் மூலியமாக அவருடைய கணக்கிற்கு கைகளுக்கு மாதம் மாதம் செல்லக்கூடிய ஒரு வாய்ப்பினை ஏற்பட்டிருப்பதான் பார்க்க முடியுது. இந்த டிஜிட்டல் முறை என்பது பாரத பிரதமர் narendra modi அவருடைய உன்னதமான திட்டத்தின் ஒரு முதல் பகுதியாக நாடு முழுவதும் இந்த திட்டமானது வங்கி கணக்கு மூலமாக நேரடியாக ஊதியம் பெறுவது என்பது நடைமுறையில் இருந்து வரக்கூடிய சூழ்நிலை இந்த தற்காலிக ஊழியர்களுக்கும் பணிபுரியவர்களுக்கும் இந்த ஒரு வாய்ப்பு கிடைத்தது என்பது அவர்கள் தரப்பில் வரவேற்கக்கூடிய வாய்ப்பாக தான் பார்க்க முடிகிறது.
விவரங்களுக்கு நன்றி மகேஷ்.